இயக்குனர் ஏ பிளஸி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தி கோட் லைஃப் ஆடுஜீவிதம். இந்த படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ளார். இதில் பிருத்திவிராஜ் சுகுமாரன், அமலா பால் மற்றும் பலர் நடித்துள்ளனர். தி கோட் லைஃப் ஆடுஜீவிதம் திரைப்படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் நான் ஒத்துக்கும் போது என்னோட ஓன் படம் பண்ணியிருந்தேன். அப்புறம் லெமாஸ்க்குன்ட்டு ஒரு படம் விஆரில் டைரக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது நடுவில் இது வந்து இதோட மீட்டிங்ஸ், இதோட கம்போசிஷன் எல்லாம் பண்ணோம். சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன், ஆனால் 6 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போது டெஃபினெட்லி பிருத்வி வேறு லெவல் ஆக்டர் ஆகிருக்காருல்ல. பிளஸி கூட ஒர்க் பண்ணுறது it's really lucky to work with Blessy, Sunil, Jimmy and Snehan. ரொம்ப நல்லா பேசுனீங்க, லைட் அப் பண்ணிட்டீங்க. Marshal, thank you. ஒருத்தர் கேட்டார், இதுனா மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டார். மரியான் ஒரு ஃபிக்ஷன், இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. 250 பதிப்பகம் ஆயிரத்தில் 250 editions, 250 editions. அவ்வளோ புக்கு படிச்சிருக்காங்கன்னு அது ஏதோ இருக்கணும் டெஃபினெட்லி. அது நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். Thank you so much.